இருளின் அதிகாரத்தினின்று நம்மை விடுதலையாக்கின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சுவிசேஷ தீபங்களாய் எழும்புவோம். புதிய ஏற்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள கிரேத்தா என்ற ஒரு தீவு கூட்டம். இவர்கள் ஆரோக்கியம் உள்ளவர்கள் அல்ல. கிமு 600 வசித்த எப்பிமெனடைஸ் என்பவர் கிரேத்தா தீவு மக்கள் பொய்யர்கள், துஷ்ட மிருகங்களை போன்றவர்கள், பெருவயிற்று சோம்பேறிகள் என்று எழுதியிருந்தார். ஏறக்குறைய 660 ஆண்டுகளுக்கு பின்னால் பவுல் அதனை உண்மை என்று உறுதிப்படுத்தினார். பாலிபியஸ் என்னும் சரித்திர ஆசிரியன் அவர்கள் புரட்சி உண்டு பண்ணுகிறவர்களும் கொலைபாதகரும் யுத்த வெறியருமாயிருந்தார்கள் என்றார். இந்த மக்களை சீர்திருத்தும் பணி தீத்துவுக்கு ஒப்படைக்கப்பட்டது. இதை போன்ற ஒரு கூட்டம் அமெரிக்காவின் காட்டுப்பகுதியில் வசித்து வந்தது. வாலா வாலா என்ற இடம் அது வாஷிங்டனில் உள்ளது. 1836ஆம் ஆண்டு அப்பகுதியில் ஊழியத்தை ஆரம்பித்தார் மார்க்கஸ் ஒயிட்மேன். இவர் ஒரு மருத்துவர். இவருடைய மனைவியும் மிஷினரியாக தன்னை அர்ப்பணம் செய்தவர்கள். இருவரும் இணைந்து அப்பகுதி மக்களை முன்னேற்றத்தில் கொண்டு வர மிகுந்த பாடுபட்டனர். இயேசு கிறிஸ்துவின் அன்பை அனுதினமும் அவர்களுக்கு அளவில்லாமல் சொல்லிக் கொடுத்தனர். 1847ஆம் ஆண்டு அப்பகுதியில் அபாயகரமான தொற்று நோய் பரவியது. மார்க்கஸ் ஒயிட்மேன் தம்பதிகள் தங்கள் திராணிக்கு மிஞ்சியும் செயல்பட்டு அம்மக்களை காப்பாற்ற ஆரம்பித்தனர். அநேகர் உயிர் தப்பி பிழைத்தனர். ஒரு சிலர் அவ்வியாதியினால் தாக்குண்டு தங்கள் வாழ்வை இழந்தனர். சதிகார கூட்டம் ஒன்று முளைத்தெழும்பியது. அம்மக்கள் இறந்ததற்கு காரணம் இந்த மிஷினரிகளே என்று சொல்லி இவர்களை கொல்ல திட்டம் தீட்டினர். அது நவம்பர் 29ஆம் நாள் 1847ஆம் ஆண்டு இவர்கள் வீடு அக்கொடியவர்களால் முற்றுகையிடப்பட்டது. திடீரென சரமாரியாக அவர்கள் வீட்டை தாக்கினர். எவர்களின் வாழ்வை முன்னேற்ற மிஷினரிகளாக சென்றனரோ அவர்களையே அடித்து உதைத்து தங்கள் உயிரை அம்மண்ணில் உயிர்விட காரணமானார்கள். அன்பரே, கொடூரமான மக்களிடம் இயேசுவின் அன்பை சொல்ல நாம் ஆயத்தமாயிருக்கிறோமா? மரம் தனக்காக பழுப்பதில்லை, ஆறு தனக்காக ஓடுவதில்லை, மிஷினரிகள் தமக்காக வாழ்வதில்லை. ஆண்டவரே, பிறருக்காக வாழ்ந்து பிறர் வாழ்வை முன்னேற்றி உம் பாதம் வந்தடைய எனக்கு கிருபை செய்யும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.